தமிழ் மரபில் எண் 9இன் சிறப்பை பற்றி தெரியுமா உங்களுக்கு? தமிழ் மரபிலும் 9ஆம் எண்ணுக்கு சிறப்பான இடம் உண்டு. எந்த எண்ணையும் 9ஆல் பெருக்கி வரும் எண்ணின் இலக்கங்களை கூட்டினால் மீண்டும் 9 கிடைக்கும் என்ற கணிதவியல் பண்பு இதற்கு ஒரு மர்மமான முக்கியத்துவத்தை அளிக்கிறது. 9 என்பது பெண் தெய்வங்களான துர்க்கை போன்றோருடன் நெருங்கிய தொடர்புடையது. நவராத்திரி திருவிழா, அதாவது 9 இரவுகள், துர்கா தேவியின் 9 வெவ்வேறு வடிவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். பக்தி யோகத்தில் இறைவனுடன் இணைவதற்கான 9 வழிகள் உள்ளன. இந்திய சோதிடத்தில் 9 கிரகங்கள், நவகிரகங்கள் முக்கியமானவை. இவை மனித வாழ்க்கையையும் விதியையும் நிர்ணயிக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த 9 கிரகங்களுடனும் தொடர்புடைய 9 இரத்தினங்கள், நவரத்தினங்கள் உள்ளன. மனித உடல் 9 வாசல்களை கொண்ட நகரமாக கருதப்படுகிறது. இந்து தத்துவத்தில் 9 உலகளாவிய கூறுகள் அல்லது தத்துவங்கள் உள்ளன. இந்து புராணங்களில் உள்ள 4 யுகங்களின் சத்திய, திரேதா,